அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree வந்து சுங்கடி காட்டன் saree. இது நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச saree தான். வயசானவங்களும் நிறைய மாமிமாரும் கட்டுற saree இது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு டிஸ்பிளேல நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ஆடி மாதம் ஆரம்பித்ததுனால கோயிலுக்கு போவாங்க, அம்மன் கோயிலுக்கு போகிறவங்க கட்டிட்டு போகிறதுக்கான saree தான் இது. இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸாக கலம்காரி ப்ளவுஸு நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த saree வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க முடியும். முக்கியமாக இது அதிகமாக கோயிலுக்கு போகிறவங்க யூஸ் பண்ணுவாங்க இந்த எல்லோ கலர் அந்த காம்பினேஷனில் வரக்கூடிய சாரியை. ஏன்னா கோயிலுக்கு விரதம் இருந்து கட்டிட்டு போகிறவங்க கட்டிக்கிற saree இது. அதனால தான் நமக்கு வேப்பலை டிசைன், அந்த சூளம் அந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் மட்டும் தான் இது வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற வேற கலர் வேற வேற டிசைன்ல வரும் saree. அதை நீங்க கண்டினியூவா பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க நிறைய மாமிஸ், அதாவது வயசான மாமிமாரை பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி saree தான் கட்டுவாங்க. ஏன்னா இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மலாக வாஷ் பண்ணிட்டு கட்டிக்கலாம். இன்னொன்று கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு saree தான் இது. இதில் நிறைய டிசைன் இருக்கு, அதே மாதிரி நிறைய கலர் இருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வீடியோ கண்டிப்பா வேணும். வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்காங்க. நீங்க ஒவ்வொரு சாரிக்குமே வந்து மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது நீ வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்கிக்கலாம். இதுல இருக்கக்கூடிய saree எல்லாமே ட்ரெடிஷ்னல் டிசைன்ல தான் இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர் தான் இருக்கும். பார்டர் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பார்டர் இருக்கும். உங்களுக்கு saree பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது பாந்தினி பிரிண்ட். இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலான பிரிண்ட் தான். இதுல வந்து இப்போ இந்த மாதிரி உள்ளது வந்து மாடர்னா இருக்கும். இது ஒரு ஆஃபீஸுக்கு போறவங்க தாராளமாக கட்டிட்டு போக முடியும். கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க. ஆஹ் இந்த மாதிரி சாரிகளும் இதுல நிறைய இருக்கு. அதுக்கு நீ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் கண்டிப்பா தெரியும். அதனால ஸ்கிப் பண்ணாதீங்க.
நம்ம நிறைய சாரி வாங்குவோம். ஆனா எல்லா சாரியும் கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டு சாரி நமக்கு இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா இல்லாம வழுகி வழுகி ஓடும். அந்த மாதிரியான சாரிலாம் இருக்கும். நம்ம அந்த மாதிரி சாரிகளும் வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு இந்த மாதிரி சாரி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ச- நிறைய பேத்துக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே மாதிரி அந்த நைலான் சாரி அந்த மாதிரியே கட்டிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த மாதிரி வயசானவங்க இருக்காங்க அப்படி அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சாரி நீங்க விலையும் கம்மி தான், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. அப்படிங்கும்போது அதை கிட்டத்தட்ட அதே அந்த நைலான் சாரி சிஃபானோ ஜார்ஜெட்டோ அந்த ரேட்டுக்கே இது கிடைக்கும் போது இதை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கட்டிக்கும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆவாங்க. அந்த வெக்க காலத்துல வந்து அவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகும், சூட் ஆகிற ஒரு சாரி. ஏன்னா இது பியூர் அன் காட்டன் அப்படிங்கிறதுனால இதுல வந்து ஒரு பெர்சன்ட் கூட மிக்சிங் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இப்ப நம்ம வீட்டுல அம்மாக்கு பர்த்டே அந்த மாதிரி ஏதாச்சும் வரும்போது நீங்க கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சாரிகளை அவங்களுக்கு வாங்கித்தாங்க, அவங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. அஹ் கட்டிக்கும் போதெல்லாம் கண்டிப்பா நம்மள நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இது. ஆஹ் வெளியில போகும்போது இதை கட்டிக்க முடியுமானா தாராளமா கட்டிக்க முடியும். இது ரெகுலர் யூஸுக்குள்ள சாரி தான். அதனால அவங்க வெளியில போனாலும் கட்டிக்கலாம். ப- ஜரி பார்டர் கொடுத்துருக்கனால கொஞ்சம் கிராண்ட் லுக் இருக்கும். அதனால வெளியில போகும்போதும் கட்டிக்கலாம், வீட்டுல இருக்கும்போதும் கட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன மாதிரியெல்லாம் சாரி போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வீடியோவா எடுத்து போட முடியாது அப்படிங்கிறதுனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் வச்சிருக்கேன். அந்த குரூப்ல லிங்க் வந்து குரூப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டாங்கன்னா கூட உங்களுக்கு Daily update வந்துட்டு இருக்கும். என்னென்ன சாரி ஒவ்வொரு நாளும் வருது அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு பிசினஸா எடுத்து நடத்துறீங்கன்னா கூட அது உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். நம்ம கிட்ட தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ப்ரைஸ் ரேஸ்ட் இங்க எப்படி இருக்கு, மத்தவங்க கிட்ட எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு எது பெட்டரா இருக்கோ அங்க நீங்க ஆர்டர் போடுறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். அதனால தாராளமா நீங்க கம்யூனிட்டி குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க நம்பர் ப்ரைவசியா தான் இருக்கும், பப்ளிக்கா வராது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.